நலத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் தணிக்கைத்துறையினுடைய செயல்பாடுகளினுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இன்று அமைக்கப்பட்ட தணிக்கை ஓட்டம் 2024 என்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்து எல்லோருக்கும் பரிசுகளையும் வழங்கி எங்கள் மனதை மிகவும் குளிர்வித்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. தணிக்கை என்பது அரசுகளுடைய ஒரு ஹெல்த் செக்கப் அப்படிதான் சொல்லணும். அந்த ஹெல்த் செக்கப்பையும் நம்ம உடலுடைய ஹெல்த் செக்கப்பையும் ஓட்டம் என்பது ஓட்டத்தையும் தணிக்கையையும் ஒன்றாக இணைத்து ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை முன்னிறுத்தி இந்த விழாவினை சிறப்பித்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இங்கே இந்த தணிக்கை ஓட்டத்திலே கலந்து கொண்ட துறை தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். எங்களுடைய சக அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் இங்கே பெருமளவில் கலந்து கொண்டு இந்த தணிக்கை ஓட்டத்தினை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய துறை சார்பிலும் அலுவலர்கள் சார்பிலும் துறை தலைவர்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருடாந்தோறும் இந்த தணிக்கை விழிப்புணர்வு ஓட்டம் தொடரும். அதில் எல்லோரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் வேண்டி விரும்பி கேட்டு வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வினை சிறப்புற கவர் செய்து கொண்டிருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான நன்றிகள். Thank you.